கோவையில் அவிநாசி சாலை மற்றும் திருச்சி சாலையை இணைக்கும் காமராஜர் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். வாகன ஓட்டிகள் அந்த சாலையில எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, இதனால் அங்கங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். திருச்சி சாலை மற்றும் அவிநாசி சாலையை இணைக்கக்கூடிய முக்கியமான சாலைகளில் நான் நிற்கின்ற இந்த காமராஜர் சாலையும் ஒன்று. இங்கிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்திலிருந்து தான் தென் மாவட்டங்கள் மற்றும் அண்டை மாவட்டங்கள் செல்லக்கூடிய பேருந்துகள் அதிகம் கிடைக்கின்றன. அந்த வகையில் அவிநாசி சாலை வழியாக மாநகராட்சி பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் இந்த சாலையைத்தான் பயன்படுத்தி சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாலையின் இருபுறமும் அதிகப்படியான குடியிருப்பு வாசிகள் வசித்து வருகிறார்கள். அவர்கள் தங்களது வேலைக்காகவும் பள்ளி குழந்தைகளை அழைத்துச் செல்லவும் இந்த சாலைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அதே போல அவிநாசி சாலையில் இருக்கின்ற எண்ணற்ற கல்லூரியிலிருந்து செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் இந்த சாலை வழியாக தான் திருச்சி சாலையை அடைய வேண்டும். அந்த வகையில் பகுதியில் வந்து குடிநீர் திட்டம் மற்றும் கேபிள் திட்டம் பல்வேறு திட்டங்களுக்காக தோண்டப்பட்ட சாலைகள் அப்படியே செப்பனிடப்படாமல் இரு புறங்களில் விடப்பட்டிருக்கிறது. இதனால் இரண்டு புறங்களிலும் மண் சாலையாகவும் நடுவில் மட்டும் சிறிது தூரத்துக்கு தார் சாலை அமைந்திருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகின்றனர். அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகள் இந்த வழியாக நடந்து செல்ல முடியாத அளவுக்கு இரு புறங்களிலும் குழி தோண்டப்பட்டிருக்கிறது. அதே போல பிற வாகனங்கள் செல்லும் நேரத்தில் நான் நிற்கின்ற இந்த பகுதி நீங்களே காணலாம் நேரடியாக. அந்த அளவுக்கு தூசி புழுதி பரவுகிறது. சிறிது நேரம் நின்றாலே இங்கு வந்து இருமல் போன்ற சுவாச பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த சண்முக சுந்தரம் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், எந்த அளவுக்கு நீங்க பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க?
சார், இந்த ஏற்படுற புழுதியினால் பொதுமக்களுக்கு வந்து சுவாச கோளாறு அதிகமாக ஏற்படுது. வியாபார ஸ்தலமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடத்த முடியறதில்லை. திறந்தால் ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா புழுதிக பேசக்கூட முடியாது. புழுதி புயலை நாம் இங்கே நேராகவே பார்க்கலாம், பாலைவனத்துக்கே போக வேண்டியதில்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் இதை பற்றி பல அதிகாரிகளிடம் பேசியிருக்கிறாரு. ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. கே ஆர் ஜெயராம் இதை பற்றி நிறைய முறை அதிகாரிகிட்ட பேசியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இது வரைக்கும்
காலை மாலை வேளைகள் எந்த அளவுக்கு சிரமங்கள் இருக்கு?
காலை வேளையில் பார்த்தீங்கன்னா இது தோண்டப்பட்ட குழியினால் போக்குவரத்துக்கு நல்ல இடையூறு. வண்டிகள் பார்த்தீங்கன்னா ரயில் பெட்டிகள் மாதிரி நின்று கொண்டே இருக்கும் போலியே எந்தவித முன்னேற்பாடும் இல்லாமல் வண்டி நகரவே நகராது. பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஜாமு. ஒரு புறப்படணும்னு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி புறப்பட்டீங்கன்னா தான் நீங்கள் ஒப் ஒப் காலேஜ் போக முடியும், இல்லாட்டி திருச்சி சாலையை சென்று அடைய முடியும்.
அந்த அளவுக்கு இங்கிருக்கின்ற மக்கள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய வணிக வளாகங்களில் சிறிது நேரத்திலேயே அவர்கள் என்னதான் தொடச்சு தொடச்சு அந்த பொருளை வச்சாலும் சிறிது நேரத்தில் தூசி புழுதியாக அந்த கடையே மாறிவிடுகிறது. அதனால் இங்கே வியாபார ரீதியாக வணிகர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய வாகன ஓட்டிகளிலிருந்து பாதசாரிகள் வரையும் அனைவரும் பல இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். அதனால் உடனடியாக பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. விக்னேஷ்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.